உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து நான்காம் தேதி வாஸ்து நாள், ஜூன் நான்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட தி சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். மீனம் ராசி, காலபுருஷனின் பனிரெண்டாவது ராசியா இருக்கக்கூடிய மீனம் ராசி, மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மீனம் ராசி. மீன ராசியை பொறுத்த வகையில் நல்ல நற்குணம், சிறந்த அறிவு, ஆற்றல் நிறைந்தவர்களாக இருக்கிறீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது ஒரு குணமாகவே உங்கள்கிட்ட இருக்குது. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தனக்கு இருக்க இல்லையோ மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, அந்த பண்பு, இரக்க குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டான மிகப்பெரிய இறைவன் கொடுத்த வரமாக இருக்குது. அப்படிப்பட்ட உங்களுக்கு கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். மிகப்பெரிய லெவலில் கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை, பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தசாபுத்தி அமைப்பு என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்தா ரொம்ப நல்லது, பார்த்துக்கிட்டு செயல்படுங்க. ஏன்னா ராஜகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அடுத்து பார்த்தோம்னா மாதக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்குது. கிரகங்களில் ஏற்படும் மாற்றங்கள் நமக்குள்ளேயும் பல்வேறு விதமான மாற்றங்களை நம்ம உடலிலையும் நம்மளுடைய செயல்லையும் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இந்த இந்த மனதிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தும், உணர்வு நிறைகள்லையும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இவை அனைத்துமே பல்வேறு விதமான மாற்றங்களை உருவாக்கும். அது எது நமக்கானது, எது இந்த காலகட்டத்துக்கு உகந்ததாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறது அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு பார்த்துக்கிட்டு செயல்படுங்க. கோச்சார நிலை கிரகங்கள் சாதகமாக இருக்கா அப்படின்னா ராசிலேயே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார், ஜென்மச்சனி, அது ஒரு பக்கம் இருக்குது. இரண்டில் சுக்கிரன், இது நாள் வரையும் சுக்கிரன் உங்கள் ராசியில் உச்சம் பெற்றிருந்தவர் இப்போ ரெண்டுக்கு மாறிட்டார். மூன்றாம் இடத்தில் யார் இருக்குது? சூரியன் புதன் இணைவு பெற்று புத ஆதித்ய யோகத்தோட மூன்றுல இருக்கு. அடுத்து நான்காம் இடத்தில் குரு பகவான், ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், ஆறாம் இடத்தில் கேது, பனிரெண்டாம் இடத்தில் ராகு. இதில் ஒரு நல்ல குட் நியூஸ் என்னன்னு கேட்டால், இந்த ராகு கேதுக்கள் நல்ல அம்சமாக இருக்குது. பனிரெண்டில் ராகுவும் ஆறில் கேதுவும் இருப்பது ரொம்ப நல்லது. பாம்பு கிரகங்கள் மறைவிடத்தில் இருப்பது ரொம்ப சிறப்பு, நன்மையை நிறைய கொடுக்கும். பனிரெண்டாம் இடம்ங்கிறது என்ன? வெளிநாடு, வெளியூர், யோகம் சார்ந்த விஷயங்கள், பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு லாபகரமாக அமையும். ஆறு என்பது என்ன? கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, நோய் சார்ந்த பிரச்சனை, ஆமாம் மனஸ்தாபம் சார்ந்த பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் ஒரே புடுங்கல், பிக்கல் புடுங்கல், சண்டைகள், சச்சரவுகள், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீ வராது கட்டாயம். ஆமாம், எல்லாம் அப்படியே உங்களை விட்டு விலகிரும், ஃப்ரீயாயிருவீங்க. ஸோ இந்த விஷயங்கள் நல்லாயிருக்கு. அடுத்து ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து கொஞ்சம் பயப்படணுமா. ஏன்னா சனியை பார்த்தீங்கன்னா ஒரு மந்தத்தன்மையை கொடுப்பார். அவர் ஒரு இருள் கிரகம், ஒளி கிரகம் அல்ல, இருள் கிரகம். மந்தத்தன்மையை கொடுப்பார். சனி வந்து நீதி, நேர்மை, உண்மை, நியாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அதிபதி, நீதிமான். அது மட்டும் இல்லாமல் ஆயுள்காரகனும் அவர் தான். அப்போ ரொம்ப கவனமாக செயல்படணும். மூளையில், மண்டையில் வந்து தலையில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது தான் ராசியில் வந்து அமர்றதுங்கிறது. அப்போ என்னன்னா இன்ஃப்ளூயன்ஸ் எங்கே நடக்கும்? உங்கள் உடல் அமைப்புகளில் நடக்கும். அப்போ என்னன்னா நியாயமாக நடந்துக்கணும் ஃபஸ்ட்டு, சுறுசுறுப்பாக இருக்க முயற்சி பண்ணணும் ரெண்டாவது. அடுத்து வேலை தொழிலில் கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும், வேலை தொழில்களில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். விடிஞ்செந்திரிச்சா வேலை, தொழில், வருமானம் அப்படி போகணும்.
ஓகேங்களா? சும்மா உட்காந்துக்கிட்டு வெட்டி விவாதம், வெட்டி நியாயம், வீண் விவாத பேச்சுக்களெல்லாம் தவிர்த்துடணும். கூடுமான வரையும் தர்ம காரியம், புண்ணிய காரியத்தில் ஈடுபடணும். அப்போ தான் ஜெயிக்கலாம். அப்படின்னா என்ன அப்படின்னா வயது மூத்தவர்கள், ஆமாம், இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும். ஆமாம், உணவு உணவு சார்ந்த உதவியாக இருந்தாலும் சரி, உடை சார்ந்த உதவியாக இருந்து உதவிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கிறது நல்லது. ஆமாம். அடுத்து சுக்கிரன் அப்படிங்கிறவர் நல்லா தான் இருக்கிறாரு. இரண்டாம் இடத்துல தனம், வருமானத்தை அள்ளி கொடுக்குற வகையில் அமர்ந்திருக்கிறார். ஆமாம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சுக்கிரன் கொடுப்பாரு. ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம், தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் அற்புதமாக செயல்படும். சுக்கிரன் ஒரு சுபகிரகம், நல்ல அமைப்பு, அற்புதமாக இருக்குது. குரு பார்வை அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது, அம்சமாக இருக்குது. எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் வெளியூர் வெளிநாடு பயணம், பன்னிரெண்டாம் இடம் வெளிநாடு வெளியூர் பயணம். ஆமாம், இடம் மாறுதல், இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை தர குரு பகவான் காத்துக்கிட்டு இருக்கிறார், செஞ்சுக்கிட்டு இருக்கார், செய்ய ஆரம்பிச்சிட்டார். இப்போ ஒரே விஷயம் என்னென்னா, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்புகள் நல்லா இருக்கா, வேலை சார்ந்த அமைப்புகள் நல்லா இருக்கா, வெளிநாடு அமைப்புகள் நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். கோர்ட்டு கேஸு வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். மனஸ்தாபம்லாம் மாறிடும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு தெம்பு தைரியம் பிறக்கும். ஆமாம், அதனால் இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நான்காம் இடத்துல குரு இருந்தார் அப்படின்னா வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள், ஸ்தானபலம், அது கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே போல் தொழில் அமைப்புகள் பல்வேறு கோணத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக வரும். சொந்த தொழில் பயிறவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் சொந்தமாக வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஆமாம், வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிரும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வார வாரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும். அது இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சே ஆகணும். அதுலேயும் எப்படிப்பட்டவர்களுக்கு செய்யணும் அப்படின்னா, வயதில் மூத்தவர்கள், இயலாதவர்கள், வறுமையில் வாடுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் செய்யணும். உடல் ஊனமுற்றவர்கள் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும். உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யணும். ஆமாம், தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்களில் உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் அளப்பரிய அளவில் தருவார். மக்கள் தொடர்பை அதிகப்படுத்துவார். தொழில், சனிதான் தொழில்காரகர், சனிதான் கர்மக்காரகர். அவர் உங்களுக்கு அளப்பெரிய மன சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிறது மாதிரி சனி பகவான் உங்களுக்கு உயர்வையும் கொடுப்பார். அதனால் சிறப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு மிக அழகாக இருக்கக்கூடிய இந்த கோச்சார நிலைகளை நீங்கள் உங்களுக்கு எந்த செக்டார் உங்களுக்கானது அப்படிங்கிறத எடுத்து சிறப்பாக செயல்படுத்தி வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.